சாவு எல்லாருக்குமே வரப்போது, எனக்கும் வரப்போகுது. ஒவ்வொரு முறையும் நான் காலையில் எந்திரிக்கும் போது எனக்கு இன்னைக்கு தான் லாஸ்ட் டே நினச்சி தான் என்ன அன்னைக்கு பண்ணுவேன். அந்த எதையும் செய்ய வேண்டும் என்ற அந்த ஆர்வம் அந்த எதிலிருந்து வருதுன்னா, சாக போகிறோம் சாக போகிறோம் சாக போகிறோங்கிற அந்த உணர்வுனால்னா தான் நான் நிறைய விஷயங்கள் பண்ண. ஒரு பாலிசி எப்போவுமே ஒரே பாலிசி தான், யாரும் சம்பாதிக்காததை சம்பாதிக்க வேண்டும், மக்களை சம்பாதிக்க வேண்டும்.
சார் உங்களோட ஃபேமிலி?
நான் தனியாக தான் இருக்கேன். I live all alone. தனி மனிதன், தனி காட்டு. I am enjoying life. ஏன்னா நார்மலாக பார்க்குறவங்க வந்து ரொம்ப சீரியஸான ஒரு ஆளாக பார்ப்பாங்க. எனக்குள்ளே வந்து ஒரு ஒரு சின்ன லைட்டர் சைடு இருக்குங்கிறது எனக்கே வந்து அந்த திரும்பி பார்ப்பதற்குள் சாவு என்ற அரக்கன் நம்மளை வாவா என சவக்குழிக்குள்ளும் அக்னி பிளம்புக்குள்ளும் அந்த சவ பெட்டிக்குள்ளும் அழைக்க ஆரம்பித்து விடும். வாழ்க்கை அவ்வளோ சின்னதில் அப்படி முடிஞ்சு போயிருது. டெஃபினட்டாக ஒலிம்பிக் மெடல் வாங்கியே தீர்வோங்கிறதுல ரொம்ப ரொம்ப அடா பிடிவாதமாக இருக்கிறேன். கையில் நாலு நாகப்பாம்புகளை கடிக்க விட்டு உடம்புல விஷம் ஏறிய பிறகு முந்நூறு ஓடுகளை நெத்தித்தலையில் அடிக்க போறேன்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணேன். அப்போ ரெண்டு பத்திரிகைக்காரங்க வந்து விஷத்தை தான் எடுத்திருப்பீங்கன்னு சொல்லி சவால் விட்டு அவங்க கொண்டு வந்தாங்க நாலு பாம்பை. ஐயாயிரம் பேருக்கு முன்னாடி கடிக்க விட்டு. இதெல்லாம் ஏன் பண்ணுறேன்னா, எப்படி பண்ணேன்னா, எனக்கு என்னமோ ஒன்றும் பெரிய மசில் எல்லாம் கிடையாது. கோழைகளுக்கு ஒவ்வொரு கணமும் சாவு, வீரனுக்கு என்றைக்குமே சாவே இருக்காது.
சார் நீங்க இவ்வளோ அச்சீவ்மெண்ட் பண்ணியிருக்கிறீங்களே சார், அது கேட்கறதுக்கே வந்து பயமா இருக்கு. இது பண்றது மூலியமா ஒரு ஹாப்பினஸ் கிடைக்கிறத தாண்டி வேற ஏதோ ஒன்று கிடைக்கிறது மூலியமா தான் உங்களுக்கு வந்து கண்டினியூஸாக பண்ணலாம் அப்படிங்கிற அந்த ஒரு மோட்டிவ் ஒன்று கிடைக்குது. அது என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா சார்?
இல்லை இல்லை அதுதான் நான் நான் போய் சொன்ன மாதிரி சாவு எல்லாருக்குமே வரப்போது, எனக்கும் வரப்போது. நம்ம இருக்கிறது ரொம்ப ரொம்ப கொஞ்சம் நாள் தான். ஒவ்வொரு முறையும் நான் காலையில் எந்திரிக்கும் போது இன்றைக்கி நான் செத்தான், எனக்கு இன்றைக்கி தான் லாஸ்ட் டே நினச்சி தான் என்ன அன்றைக்கி பண்ணுவேன். ஸோ இன்றைக்கி நான் என்ன செய்யணும், என்ன சாதிக்கணும், யாரும் செய்யாததை செய்ய வேண்டும், யாரும் படிக்காததை படிக்கணும், ஏதாவது கற்றுக்கணும், டெய்லி வந்து ஏதாவது கற்றுக்கணும்.
ம் ம்.
கைசன் என்பாங்க ஜாப்பனீஸ். கைசனுங்கிறதா தினமும் நமக்கு வாழ்க்கையில் ஏதாவது ஒரு முன்னேற்றம் இருக்க வேண்டும் என்பதுதான் கைசனோட ஃபிலாசபி. அந்த எதையும் செய்ய வேண்டும் என்ற அந்த ஆர்வம் அந்த எதிலிருந்து வருதுன்னா, சாக போகிறோம் சாக போகிறோம் சாக போகிறோங்கிற அந்த ஒரு ஒரு ஐயோ இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குங்கிறத அந்த அந்த உணர்வுனால்னா தான் நான் நிறைய விஷயங்கள் பண்ணுறேங்கிறது தான் நானே என்ன கேள்வி கேட்கும்போது வந்த பதில்.
சார் நிறைய டிரான்ஸ்ஃபர்மேஷன்ஸில் பார்க்குறோம், நிறைய ஃபீல்டில் பார்க்குறோம், லைக் கராட்டே, ஆர்ச்சரி இந்த மாதிரி இதில் இன்னும் எவ்வளோ எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ் வச்சிருக்கீங்க சார்?
சரி, ஒரு மனிதனுக்கு நிறைய முகங்கள் இருந்தால் தான் வைரமாக ஜொலிக்க முடியும். ஒரு ஒரு பக்கம் ஒரு கல்லுக்கு ஒரு பக்கம் இருந்தால் மிதிக்கல் மாதிரி ஆயிடுவோம். என்னோட ஒரு ஒரு பாலிசி எப்போவுமே ஒரே பாலிசி தான், யாரும் நடக்காத பாதையில் செல்ல வேண்டும், யாரும் எட்டாத உச்சியை அடைய வேண்டும், யாரும் சம்பாதிக்காததை சம்பாதிக்க வேண்டும். என்ன சம்பாதிக்கணும்? மக்களை சம்பாதிக்க வேண்டும், நல்ல ஒரு ஆசீர்வாதங்களை சம்பாதிக்க வேண்டும், பெயர் சம்பாதிக்க வேண்டும், புகழ் சம்பாதிக்க வேண்டும், பணமும் சம்பாதிக்க வேண்டும். ஸோ அந்த பயணத்தில் வந்து நம்ம இருக்கிறதே ஒரு சின்ன சின்ன சின்னதொரு வாழ்க்கை.
ஆமாம் ஆமாம் சார்.
நம்ம வாழ்க்கை எவ்வளோ அபூர்வம். இந்த சின்னதொரு வாழ்க்கையில் நம்ம ஏதாவது சாதிக்கலைன்னு என்ன, அதாவது நல்லா யோசிச்சு பாருங்களேன். அன்றைக்கி தான் நம்ம தொட்டில் ஆடிக்கொண்டிருந்தோம், தொட்டில் பருவம் போயிடுச்சு, நாலு காலில் தவழ ஆரம்பிச்சு தவழ் பருவம் போயிடுச்சு, ஸ்கூலுக்கு போனோம், ஸ்கூல் முடிஞ்சு போச்சு, காலேஜ் போனோம், காலேஜ் முடிஞ்சு போச்சு, நீங்கள் வெளியே வரோம், காதலிக்கிறோம், கல்யாணம் பண்ணுறோம், குழந்தைகளை பெற்றுக்கிறோம். நம்ம நினச்சி பார்க்குறதுக்கு முடி நரைச்சிருது. இன்னும் மீண்டும் ஒரு திரும்பி பார்ப்பதற்குள் சாவு என்ற அரக்கன் நம்மளை வாவா என சவக்குழிக்குள்ளும் அக்னி பிளம்புக்குள்ளும் அந்த சவ பெட்டிக்குள்ளும் அழைக்க ஆரம்பித்து விடுகிறான்.
ஆமாம்.
வாழ்க்கை அவ்வளோ சின்னதில் அப்படியே முடிஞ்சு போயிடுது. இந்த சின்னதொரு வாழ்க்கையில் நம்ம நிறைய விஷயங்களை வந்து நம்ம கற்றுக்கலைன்னா, நிறைய விஷயங்களை நம்ம அதில் வந்து நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலன்னா வாழ்க்கைங்கிற ஒரு பெரிய வேஸ்ட்டாக போயிடுது. ஸோ அது எப்போவுமே எனக்கு நான் உணர்ந்துக்கிட்டே இருப்பேன், லைஃப் is so short, நம்ம நிறைய கற்றுக்கணும், நம்ம நிறைய பண்ணணும். அந்த பயணத்தில் தான் ஒரு காலத்தில் நான் வந்து நான் வந்து I used to be guitarist and singer in my college days. College டேஸில் வந்து என்ன ஹுசைனினா ஒரு கிட்டார் வச்சுட்டு அலைவார், பாட்டு பாடிட்டு இருப்பார் இருந்தார். அதுக்கப்புறம் அந்த கராத்தேங்கிற அது ஒரு பெரிய பயணம். இஷின் ரியூ கராத்தேங்கிற ஒரு கலையை வந்து மொத மொத இந்தியாவுக்கு கொண்டு வந்து இன்றைக்கி ஐநூற்றி ஐம்பத்தி நாலு சென்டருக்கு மூவாயிரம் பிளாக் பெல்ட்ஸு டீச்சர்ஸ் இருக்காங்க. ஏறதாழ நாலு லட்சம் பேர் என்கிட்ட கற்றுருக்காங்க. ஸோ அதில் ஒரு பயணம் போச்சு. அப்புறம் இன்னொரு பயணம் வந்து வேர்ல்டு ரெக்கார்ட்ஸ் பண்ண ஆரம்பித்தேன். நிறைய வேர்ல்டு ரெக்கார்ட்ஸ் பண்ணேன். ஸோ அந்த வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணுற ஒரு பயணத்துக்கு அப்புறம் அதுக்கப்புறம் காலேஜில் போய் சேர்ந்து சிலை செய்ய ஆரம்பித்தேன். I start doing statues. அதுக்கப்புறம் அந்த ஆர்ச்சரி பயணம். அது இடையில வந்து I did about thirteen movies, ஒரு பதிமூணு படம் பண்ணேன். அதுக்கப்புறம் இடையில தான் அந்த ஒரு சின்ன இதில் ஒரு ஏதோ ஒரு ஷோ பண்ணேன், குக்கரி ஷோ. அந்த குக்கரி ஷோ வந்து இது எப்படி பாப்புலர் ஆச்சுன்னு எனக்கே தெரியல. ஏன்னா நார்மலாக பார்க்குறவங்க வந்து ரொம்ப சீரியஸான ஒரு ஆளாக பார்ப்பாங்க கராட்டே மாஸ்டராக வந்து.
ம், ம்.
ஸோ எனக்குள்ளே வந்து ஒரு ஒரு சின்ன லைட்டர் சைடு இருக்குங்கிறது எனக்கே வந்து அந்த ஷோ பண்ணும்போது தான் தெரிஞ்சது. பட் அந்த ஷோ அவ்வளோ பாப்புலர் ஆகும்னு நான் நினைக்கவே இல்லை.
ஓகே, ஓகே.
அதை நான் பண்ணது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் பண்ணேன். தொண்ணூறுகளில் ஒரு தொலைக்காட்சியில் பண்ணேன். அதுக்கப்புறம் அது அப்படியே என்னோட பிடிச்சிருச்சு. ஹுசைனின்னா இந்த குக்கரி ஷோ அப்படி அப்படிம்பாங்க. ஸோ ஐயோ இனிமேல் அது வேணவே வேணாம்னு வேணும்னு அதை விட்டேன். இதுதான் என்னோட பயணம். இதுக்கப்புறம் இன்னொரு அடுத்த பயணம் இருக்கலாம், அதுக்கப்புறம் இன்னொரு பயணம் இருக்கலாம். இன்னும் என்னோட வாழ்க்கையில் இன்னும் ரெண்டு பரிணாமங்கள் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். கராத்தேலேருந்து விலகி இப்போ கம்ப்ளீட்டாக ஆர்ச்சரி வில்வித்தையில் தான் இருக்கேன். வில்வித்தையில் எப்படியாவது நம்ம இந்தியா வந்து அந்த காலத்தில் அர்ஜுனனாக இருக்கட்டும், துரோணாச்சாரியா இருக்கட்டும், ஏக்லாவா இருக்கட்டும், வில்வித்தையில் நம்ம தான் நம்பர் ஒன்னாக இருந்தோம் அந்த காலத்தில். ஆனால் இன்றைக்கி இது வரைக்கும் ஒரு ஒலிம்பிக் மெடல் கூட நம்ம வாங்காதது மிகப்பெரிய ஒரு வெற்றிடம். அந்த வெற்றிடத்தை நிரப்பணும். நம்ம இந்தியன்லேருந்து நம்ம அங்கே போய் ஒரு ஃபஸ்ட்டு ஒலிம்பிக் மெடல் வாங்கணுங்கிறதுனால சென்ற ஏழு ஆண்டுகளாக முழுவதுமாக வில்வித்தையில் தான் இருக்கேன். கராத்தே எல்லாத்தையும் விட்டு ஒன்லி வில்வித்தையில் ஒரு பெரிய டீம் உருவாக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கி என்னோட மாணவி இந்தியாவில் நம்பர் டூவாக இருக்கா, காம்னான் அந்த அங்கே நட்டையாக இருக்கா அந்த நம்பர் டூ.
வா வா.
ஸோ டெஃபினட்டாக அடுத்த ஒலிம்பிக்கில் வந்து we will definitely win the Olympic medal எங்கிறதுல ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். வில்வித்தை என்பது என்னென்னா, வில்ல ஒரு அம்பு எடுத்து ஷூட் பண்ணுறது வில்வித்தை கிடையாது. நல்லா நம்ம யோசிச்சு பார்த்தோம்னா வில்வித்தை எப்போ ஸ்டார்ட் ஆச்சுன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, ஒரு ஆண் உடம்பிலிருந்து ஒரு பெண் உடம்புக்கு, அதாவது அது விலங்காக இருக்கட்டும் அது பறவையாக இருக்கட்டும், ஆண் உடம்பிலிருந்து ஒரு பெண் உடம்புக்கு ஒரு லட்சம் அணுக்கள் போகுது. அதில் ஏதோ ஒரு ஒரு அணு வந்து பெண் உடம்புல இருக்கிற அந்த முட்டையில் போய் அதை தொடுது. அதுதான் அந்த வில்வித்தை. ஸோ இங்கேருந்து ஒரு போகிறது ஒன்று, அங்கே ஒரு கரெக்டான ஒரு ஒரு இலக்கை நோக்கி செல்வது தான் வில்வித்தை. நீங்கள் என்கிட்ட கேட்டிங்கன்னா உலகத்திலேயே வந்து சரி இந்தியாவில் ஒருத்தர் வந்து விட்ட ஒரு அம்பு எவ்வளோ தூரம் போயிருக்க முடியும்னா, நீங்கள் ஒரு ஒரு மைல் இல்லை ரெண்டு மைல் மேக்ஸிமம் அஞ்சு மைல் போங்க. பட் கிடையாது. இந்தியன் ஒரு இந்தியன் விட்ட அம்பு ஆறு கோடி கிலோமீட்டர் சென்று ஆறு மாதம் பயணித்து கரெக்டாக அந்த இலக்கை அடைந்தது. எது? மங்களையான். மங்களையான் என்ற ராக்கெட்டு எங்கே போகுது?
இந்த செவ்வாய் கிரகம் போகுது.
நிலா, செவ்வாய் கிரகத்துக்கு
ஸோ அதுவும் வில்வித்தை தான். எங்கே ஒரு இலக்கு இருக்கிறதோ, எங்கே நாம் அதை நோக்கி பாய்கிறோமோ, ஏதாவது அங்கே செலுத்தி அது அதை அடைந்தாலே அது வில்வித்தை தான். தமிழ்நாட்டில் முதல் முதல் நவீன வில், அதாவது ரிகர்வ் போன்னு சொல்லுவாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது மொதல் போ கொண்டு வந்தேன். அதே மாதிரி இந்த தமிழ்நாட்டில் மொதல் மொதல் காம்பவுண்ட் போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் கொண்டு வந்தேன். இன்ஃபேக்ட் நானும் கமல்ஹாசன் சார் ஒரே டைமில் தான் இந்த காம்பவுண்ட் போலாம் வாங்கினோம். ஸோ வந்து சென்ற ஏறதாழ முப்பத்தி ஐந்து ஆண்டுகளாக வந்து ஆர்ச்சரி டீச் பண்ணிட்டு இருக்கேன். பட் சென்ற ஏழு ஆண்டுகளாக முழுவதுமாக ஆர்ச்சரி டீச் பண்ணிட்டுருக்கேன். டெஃபினட்டாக ஒலிம்பிக் மெடல் வாங்கியே தீருவேங்கிறதுல ரொம்ப ரொம்ப அடாப் ஒரு பிடிவாதமாக இருக்கிறேன். எந்த இலக்கை நம்ம நோக்கிறோம் அதை டெஃபினட்டாக நம்ம வந்து அச்சீவ் பண்ணியிருக்கோம். So hundred percent will get Olympic medal.
Sir cinema பயணத்தை பத்தி கொஞ்சம் ஷேர் பண்ண முடியுமா சார்?
Well cinema பயணங்கிறது நான் காலேஜில், அமெரிக்கன் காலேஜில் படித்தேன். நான் விவேக்கெல்லாம் வந்து ஒரே செட்டு தான். அவர் என்னை கூப்பிட்டு ஒரு நாள் சொன்னார், உருளும் கல்லில் பாசி படியாது, ரோலிங் ஸ்டோன் கேதர்ஸ் நோ மாட், ஏதாவது ஒரு துறையில் நீ ரேண்டா அப்படின்னா என்ன சார் பெஸ்ட்டு நீ சினிமா போயிடுந்தாரு. ஸோ சினிமா போகிறதா இருந்தால் அப்போ நம்ம நான் அப்போ வந்து பா பாலச்சந்தர் ரொம்ப பாப்புலராக இருந்தார்.
ம்ஹும்.
ஸோ எனக்கே வந்து வந்து நான் சினிமாவில் போனேன்னா கே பாலச்சந்தர் கையால் தான் கொட்டு படணும்னு டிசைட் பண்ணி தான் நான் சென்னைக்கு வரேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில்.
ஓகே.
ஸோ நான் யோசித்தேன் எப்படி அவரை பார்க்குறதுன்னு. ஏன்னா நான் ஒரு ஃபோன் பண்ணி அவங்க இதை சொன்னேன், இந்த மாதிரி நான் வந்து ஒரு சிற்பி, எனக்கு சிற்பத்துக்கும் எனக்கு சம்மந்தமே இல்லை அந்த பீரியடில், எனக்கு என்னன்னே தெரியாது.
ஓகே, ஓகே.
நான் ஒரு சிற்பி, நான் வந்து இயக்குனர் கூட சிலையெல்லாம் நான் பண்ண போகிறேன், அதில் மொதல் சிலையை வந்து நான் பாலச்சந்தர் சாரை பண்ணணும்னு உடனே அவர் ஏதோ சரி ரைட்டு ஒரு அடுத்த மாதம் ஒரு ரெண்டு மூணு மாதத்தில் வாங்கணும்னு சொல்லுவாருன்னு பார்த்தா நாளைக்கு இருந்து பண்ணுங்கன்றாரு.
<laughs>
அன்னைக்கு சாயந்தரம் போய் தனபால் அப்படின்னு ஒரு பெரிய சிற்பி அவரோட காலில் விழுந்து நைட்டோட நைட்டாக சிற்பம் எப்படி செய்கிறதுங்கிறத கற்றுட்டு அடுத்த நாள்லேருந்து அவர் வீட்டுக்கு வாரன் ரோட்ல இருந்து அவர் வீட்டில் போய் சிற்பியாக நடித்து அவரோட சிலை செஞ்சேன். ஸோ அந்த இருபது நாள் முடிஞ்ச பிறகு ஒரு வீடியோ கேசட் எடுத்து இந்த மாதிரி சார் நான் சிற்பியாக நடித்தேன், என்னோட நடிப்பு எப்படி சார் இருந்தது, நீங்கள் கோச்சிடக்கூடாது, நான் வந்து உங்கள்கிட்ட பொய் சொல்லலை, நடித்தேன். ஓகே, அந்த நடிப்பு நல்லா இருந்துருச்சுன்னா, ஏன்னா எனக்கு சிற்ப சிற்பம் பண்ணவே தெரியாது, ஆனால் வந்து நான் கற்றுக்கிட்டு நான் வந்து சிற்பியாக நடித்தேன், என்னோட நடிப்பு நல்லா இருந்தால் எனக்கு ஒரு சான்ஸ் கொடுங்கன்னு அவர் உடனடியாக எனக்கு ஃபோன் பண்ணி கூப்பிட்டு அன்னைக்கே வந்து அப்போ வந்து சத்யராஜ் ரொம்ப பாப்புலராக இருந்தார். அப்போ புன்னகை மன்னன் ஒரு படம் எடுக்கிறதா இருந்தது. சத்யராஜ் தான் அதில் மெயின் வில்லனாக போடுறதா இருந்தது. அவர்கிட்ட வந்து அந்த வேறு படத்தை வச்சுக்கோங்க அந்த அட்வான்ஸ்னு சொல்லி என்ன அங்கே புக் பண்ணார். ஸோ எடுத்த மொதல் படமே கே பாலச்சந்தரோட படம், அவரோட கையால் தான் கூட்டுப்பட்டேன். இளையராஜா மியூசிக்கு, கமல்ஹாசன் இருக்கிறே டாப். அப்போது Revathi was the top actress, then Kavithalaya was the best production house. படமும் சூப்பர் டூப்பராக போச்சு. பட் என்னோட ரோல் என்னென்னா அதில் எல்லாமே கட் பண்ணிட்டாங்க சென்சாரில். பட் அதுக்கப்புறம் வேலைக்காரன் ஒரு படம் பண்ணேன், அதுக்கப்புறம் நிறைய படம் பண்ணேன், பத்ரின்னு ஒரு படம் பண்ணேன், கடைசியாக இப்போ வந்து காற்று வாக்கில் ரெண்டு காதல்னு லாஸ்ட் இயர் பண்ணேன். இப்போ வந்து சென்னை சிட்டி கேங்ஸ்டர்ஸ்னு ஒரு படம் பண்ணி இப்போ தான் முடிச்சிருக்கேன். வந்து சினிமா பயணத்தில் அது எப்படியோ அந்த ப பத்ரிங்கிற ஒரு ப படம் வந்து பெரிய சூப்பர் டூப்பராக ஹிட் ஆனதுக்கு ஒரு பெரிய ஸ்டோரியே இருக்குது.
ம், ஒரு பாட்டு.
ஆந்திராவில் ரொம்ப பாப்புலராக இருக்க பவன் கல்யாண் அவர் வந்து என்கிட்ட வந்து ஒரு சாதாரண ஸ்டூடெண்ட்டாக வந்து சேர்ந்தார்.
ஆமா.
அதுவும் அவர் ஸ்டூடெண்ட் வந்து சேரும்பொழுது அப்போ நான் கராத்தே டீச் பண்ணுறது, அப்போ செக்யூரிட்டி ஏஜென்சி வச்சுருந்தேன். கராத்தே அப்போ டீச் பண்ணுறது கிடையாது சில ஆண்டுகள். ஆனால் இல்லை கராத்தே டீச் பண்ணுறது கிடையாதுன்னு அங்கேயே டெய்லி அவர் யாருன்னு எனக்கு தெரியாது, டெய்லி வந்து உங்கள்கிட்ட தான் கற்றுக்கணும், ஒன்று கற்றுக்கணும். ஒரு ஒரு மாதம் வந்து என்னோடய வீட்டுக்கு வாசல்லே கிடப்பார். என்னடா இவன் வந்து இவ்வளோ இருக்கான்னு சொல்லி அவனை கூப்பிட்டு வச்சு அதுக்கப்புறம் ட்ரைனிங் கொடுத்தேன்.
ஒரு மூணு மாதத்துக்கு அப்புறம் தான் எனக்கு ஒரு நாள் ஒரு யதார்த்தமாக அவர் யாருன்னு தெரிஞ்சது. கூப்பிட்டுச்சு பயங்கரம் வந்து என்ன அது சொல்லவே இல்லைன்னு சொல்லி தான் நீங்கள் டீச் பண்ணியிருக்க மாட்டீங்கன்னு சொல்லி. அவருக்கு அப்போ அவர் பேர் வந்து கல்யாண் குமார். அவருக்கு பேர் பவன்னு வச்சதே நான் தான். அவர் வந்து ஏறதாழ ஒரு வருஷம் இங்கேயே வந்து தங்கி இருந்து என்னோட வீட்டிலே வந்து அவர் கற்றுக்கிட்டார். கற்றுட்டு பிளாக் பெல்ட் வாங்கினார். அவர் வந்து மொத மொத படம் பண்ணும்போது இந்த மாதிரி கராத்தே எல்லாம் பண்ணி பண்ணார். அதில் வந்து கையில் கார் ஏறுற மாதிரி பண்ணார். அப்போ அக்கடை அம்மாயி அக்கடை பையன் ஏதோ அந்த தெலுங்குல படம் பண்ணார்.
Okay okay.
அந்த படத்தில் என்ன வந்து அந்த அதை வந்து அவரோட கதையாகவே எடுத்தார். என்னென்னா அவர் வந்து கிக் பாக்ஸிங் கற்றுக்கிறதுக்காக ஒருத்தர் மாஸ்டர் போகிறாரு, அவர் டீச் பண்ண மாட்டேங்கிறார். அப்போ நின்று கெஞ்சி கெஞ்சி கூத்தாடி அவர் டீச் பண்ணார். ஸோ அவர் டீச் பண்ணும்போது பயங்கரமான சாதனைகள் பண்ணுறாருங்கிற ஒரு படமாக எடுத்தார். ஐ ரிஃப்யூஸ்ட். அதை வந்து தமிழில் எடுக்கும் பொழுது விஜய்கிட்ட அந்த கதையை சொல்லும்போது விஜய் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக ரொம்ப இதாக சொல்லிட்டாரு. அந்த படத்தில் ஹைலைட்டை வந்து அந்த கையில் கார் ஏறுறது தான். என்னோட கையில உண்மையிலே கார் ஏறணும், அப்போ இருந்தால் தான் இம்பேக்டாக இருக்கும். ஸோ ஹுசைனி அவர் எனக்கு கற்றுக் கொடுப்பாரு. அப்போ டேரக்ட் வந்து என்கிட்ட கேட்டால் நான் இல்லை இல்லை நான் வந்து நடிக்கிறதாகவும் இல்லை, I don't want to be part of the மூவின்னு ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி ஒரு பெரிய அமௌண்ட் பணம் எனக்கு ஆஃபர் பண்ணி அந்த படத்தில் நடிக்கிறதுக்கு ஒத்துக்கிட்டேன். விஜய் வந்து என்னை வந்து கற்றுக்கிட்டார், ப்ராப்பராக முறைப்படி கற்றுக்கிட்டு அந்த அந்த ஷோவில் வந்து அந்த சாங்கில் வந்து உண்மையிலே வந்து கார்களை வந்து கையில் அவர் ஏற்றினார். நிறைய பேருக்கு அது நம்பிக்கவே இல்லை. அவங்க ஆக்சுவலாக அவங்க ஃபேமிலியிலே வந்து எல்லாரும் கெஞ்சாங்க, இது பண்ணணுமா பண்ணணுமா, அவங்க ஒய்ஃப் எல்லாரும் வந்து ஹைதராபாத் இருந்தாங்க. பட் அவர் தைரியமாக வந்து நான் பண்ணணும்னு சொல்லி உண்மையில் அந்த கைகளில் கார் ஏறிச்சு. That became a big big hit. அது வந்து ஒரு அவரோட வாழ்க்கையிலே, அவரோட பட வாழ்க்கையில் ஒரு பெரிய திருப்பு முனையாச்சு பத்ரி.
முக்கியமா அந்த பாட்டு அந்த அந்த
இன்னைக்கு இன்றைக்குமே வந்து அந்த அந்த சாங் வந்து it's it's a kind of an iconic song. Travelling சோல்ஜருங்கிறது ஒரு ஐகானிக் சாங் தான். ஸோ இதுதான் என்னோட சினிமா பயணம்.
சார் விவேக் சார் பத்தி சொல்லியிருந்தீங்க காலேஜ்ல ஃப்ரெண்டு.
விவேக் வந்து காலேஜில் வந்து ரொம்ப ரொம்ப அவர் எனக்கு ஒன் இயர் ஜூனியர் காலேஜில். எனக்கு அவரை பற்றி தெரிஞ்சதே வந்து நான் அப்போ தான் கராத்தில் அந்த அதுக்கு நிறைய டெமான்ஸ்ட்ரேஷன்லாம் பண்ணுவேன். நெஞ்சில் பாறாங்கல் வச்சு அடித்து உடச்சி நிறைய சாதனைலாம் அந்த பண்ணிகிட்டு இருக்கும்போது என்னோடய பசங்க திடீர்னு வந்து சொன்னா, டே ஒரு ஒருத்தன் வந்து உன்னை கேலி பண்ணி ஒரு ட்ராமா போட்டிருக்கான்டா, யாரோ ரெண்டு பேச ப ப படுக்க விட்டு நெஞ்சில் வந்து ஒரு அப்பளத்தெல்லாம் வச்சு அவரை க கியான்னு சொல்லி சத்தம் போட்டு உடைச்ச மாதிரி ஒரு கிண்டல் பண்ணி எடுத்தான்னு கோபத்தோட யாரா பண்ணான்னு சொல்லி நான் என் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் அவனை போய் அந்த ஹாலில் போய் ட்ராமாவை நிப்பாட்டி அவனை தூக்கிட்டு வந்து அடிக்கிறதுக்கு போனோம். அண்ணா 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 நான் ஒரு சும்மா இதுக்கு தான் பண்ணேன். அப்புறம் அப்புறம் டீச்சர்ஸ் எல்லாம் கொண்டு வந்து எங்களை எல்லாம் பிரித்து விட்டாங்க. பிரித்து விட்டு அதுக்கப்புறம் அவனை வார்ன் பண்ணி விட்டாங்க, நான் இனிமேல் பண்ணவே மாட்டேன் நான். பட் அதுக்கப்புறம் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டோம். அவர் வந்து நிறைய தமிழில் வந்து நிறைய ஸ்கிட்ஸ் பண்ணுவார்.
ஓகே ஓகே.
காலேஜில் வந்து அவர் ஸ்கிட் பண்ணாலே ஒரு பெரிய கூட்டமே வரும்.
ம்ஹும்.
அவர் ஒவ்வொரு வாரமும் ஒரு பிங்ஹாம்டன் ஹால்னு இருக்குது, அந்த ஹாலுக்கு பக்கத்தில் வந்து பசங்களெல்லாம் கூட்டிகிட்டு ஒரு ஸ்கிட் பண்ணுவார். அப்போவே வந்து ரொம்ப ரொம்ப என்டர்பிரைசிங்காக இருந்தார். அவர் அவர் பேசுகிறது, அவரோட ஸ்கிட்டை கேட்குறதுக்கு ஒரு பெரிய கூட்டமே, டீச்சர்ஸ் கூட்டமே வரும். ஸோ அவர் தமிழில் எழுதி பண்ணுற ட்ராமா எல்லாமே எப்போவுமே ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்குவோம். நான் இங்கிலீஷில் பண்ணுற ட்ராமா எல்லாம் எப்போவுமே ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்குவேன். ஸோ அந்த தான் நம்முடைய பயணம் ஆரம்பிச்சது. இன்ஃபேக்ட் பத்ரி படத்தில் கூட I think அவரும் நானும் சேர்ந்து நடித்தோம்.
அவருடைய அகால மரணம்ங்கிறது ஒத்துக்கொள்ள முடியாத ஒரு மரணம். ரொம்ப ரொம்ப டேலண்டட் பர்சன். அவரும் கே பாலச்சந்தரால் தான் கூட்டு போட்டு அவர் எனக்கு அப்புறம் வந்தார்.
ஆமா, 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 ஆமா. ஓகே. ஆனா அந்த நம்பி அந்த தைரியம் இருக்குல்ல சார். ஒரு மிகப்பெரிய இமாலய டைரக்டர் அவர்கிட்ட நம்ம இந்த மாரி ஒண்ணு ஜாயின் பண்றதுக்கு நம்ம இந்த மாரி ஒண்ணு சொல்லப் போறோங்கிற அந்த தைரியம் எங்கிருந்து சார் எடுத்துக்கிட்டீங்க அந்த டைம்ல?
தைரியங்கிறது கராத்தேலேருந்து தான் வருது. கராத்தே கலைங்கிறதை கற்றுக்கிட்டாலே எதையும் செய்ய முடியுங்கிற அந்த அசாத்திய நம்பிக்கை வந்துடுது. ஸோ கராத்தேல வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா கராத்தே பழகிறனால நமக்கு என்னென்ன பவர்ஸ் கிடைக்கிறதுங்கிறது காமிக்கிறதுக்காக சென்னையில் வரும்பொழுது பெரிய பெரிய ரெக்கார்ட்ஸ் எல்லாம் பண்ணேன். இன்ஃபேக்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதில் சென்னையில் வந்து ஒரு பெரிய கராத்தே டெமான்ஸ்ட்ரேஷன் பண்ணேன். இது வரைக்கும் யாருமே உடைக்காத மாதிரி எப்போவுமே அந்த பெரிய ஐஸ் பார் ஒரு கட்டி தலையை வச்சு உடைப்பாங்க. நான் பத்து பனிப்பாறைகளை வந்து ஒன்றுக்கு மேலே ஒன்று அடுக்கி வைத்து காமராஜ் அரங்கத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு டெமான்ஸ்ட்ரேஷன் பண்ணேன். நெத்தி தலையால் பத்து பனிப்பாறைகளை ஒரே அடியில் நெத்தி தலையால் அடித்து உடைச்சு சாதனை படைத்தேன்.
பனிப்பாறைகள்.
இது வரைக்கும் யாரும் அந்த சாதனை உடைத்தது கிடையாது. ஸோ அதிலிருந்து என்னை எல்லாருமே திரும்பி பார்க்க ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் நைன்டீன் நைன்டி ஒனில் வந்து உடம்புல வந்து நூற்றி நாற்பது லிட்டர் பெட்ரோலை ஊற்றி சாதாரணமான உடை அணிந்து எழுபதாயிரம் மக்களுக்கு முன்னாடி வந்து மிகப்பெரிய சாதனை செய்து, அதாவது அதை அக்னி பிழம்பில் அதை அதை கொடுத்துனாங்க. அந்த எரிந்து கொண்டிருந்த அந்த அக்னி பிழம்பில் முப்பது வினாடிகள் உயிரோடு இருந்து வெளியே காயம் இல்லாமல் உயிரோடு திரும்பி வந்தேன். அது இதுவரைக்கும் உலகத்தில் யாருமே அந்த ரெக்கார்டை பிரேக் பண்ணது கிடையாது. எனக்கு நான் பண்ணி முடிச்ச போது இருபது நாளில் வேறு யாரோ ட்ரை பண்ணி இறந்து போனாங்க. அது இன்னொரு கதை. ஸோ அதே மாதிரி கையில் நாலு நாகப்பாம்புகளை கடிக்க விட்டு உடம்புல விஷம் ஏறிய பிறகு முந்நூறு ஓடுகளை நெத்தித்தலையில் அடிக்க போகிறேன்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணேன். அப்போ ரெண்டு பத்திரிகைக்காரங்க வந்து அது எப்படி சார் நாங்கள் நீங்கள் சும்மா இப்போ விஷத்தை தான் எடுத்திருப்பீங்கன்னு சொல்லி அவங்க என்னை சவால் விட்டு அவங்க கொண்டு வந்தாங்க நாலு பாம்பை, நாலு நாற்பது நாகப்பாம்புகளை கொண்டு வந்து விஷத்தோடு இருந்து என்னோட கையில் எல்லாருக்கும் முன்னாடி ஆயிரத்து ஐயாயிரம் பேருக்கு முன்னாடி கடிக்க விட்டு உடம்புல விஷம் ஏறிய பிறகு முந்நூறு ஓடுகளை உடைத்து ஒரு சாதனை படைத்தேன். இதுவரைக்கும் யாரும் அந்த சாதனை உடைத்ததில்லை. ஸ்னேக் பாபுன்னு ஒருத்தர் ரொம்ப ட்ரை பண்ணி அவர் இறந்து போனார். ஸோ அதுக்கப்புறம் வந்து நெஞ்சில் வந்து ஒரு பாறாங்கல் இல்லை, ரெண்டு பாறாங்கல் இல்லை, நூற்றி ஆறு பாறாங்கல்லை அடித்து உடைத்து சாதனை படைத்தேன். அப்போ இன்னொரு கராத்தேக்காரர் என்ன பண்ணால், அது பாறாங்கல்லே கிடையாது, அட்டை கல், திருப்பி பொண்ணு எடுத்து பண்ண சொல்லுவாங்கன்னு ஒரு சேலஞ்செல்லாம் விட்டார். அப்போ இமீடியட்டாக ஒரு முப்பது நாளில் வந்து என்ன பண்ணேன்னா, அப்போ நூற்றி ஆறு அதை இன்டூ டென் பண்ணி ஆயிரத்தி அறுபது பாறாங்கல், இருபது லாரி லோடில் பெரிய பெரிய பாறாங்கல், ஒவ்வொரு கல் வந்து இரநூறு கிலோ, அதை கொண்டு வந்து பெசன்ட் நகர் பீச்சில் வந்து காலையில் ஆறு மணிலேருந்து சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் என்னோட நெஞ்சில் அடித்து போட்டு உடைச்சாங்க. எத்தனை? ஆயிரத்தி அறுபது பாறாங்கற்கள். அதை தாங்கி அங்கே ஒரு சாதனை படைத்தேன். அதுக்கப்புறம் வந்து எனக்கு வந்து ஒரு லேண்டு தேவை இருந்தது கராத்தே ஸ்கூல் கட்டுறதுக்கு வந்து. ஆனால் எனக்கு வந்து கவர்மெண்ட் வந்து திரும்பி கூட பார்க்கல. ஸோ வந்து ஜெயலலிதா மேடம்கிட்ட வந்து எவ்வளோ முறை போகும்போது அவருக்கு பார்க்க முடியல. அவர்களுடைய கவனத்தை திருப்ப வேண்டும் என்பதற்காக என்ன பண்ணேன்னா, பெசன்ட் நகர் பீச்சில் வந்து அந்த ரோட்டில் வந்து படுத்துட்டு என்னோட கையில் நூற்றி ஒரு காருகளை ஏற விட்டு அந்த கையில் ஆறு எலும்புகள் உடைந்த பிறகு ஐயாயிரம் ஓடுகளையும் ஆயிரம் செங்கற்களையும் இருபத்தி நாலு நிமிஷத்தில் அடித்து உடைத்து ஒரு உலக சாதனை படைத்தேன். அப்போ வந்து டிஜிபி ஏறினதுக்கு பிறகு எலும்பு உடைஞ்ச பிறகு ஐயாயிரம் ஓடுகள், ஆயிரம் செங்கற்களை அடித்து உடைத்து சாதனை படைத்தேன்.
கார் ஏறுனதுக்கு அப்புறம் ஐயாயிரம் ஓடு.
கையில் வந்த ரத்தத்தால் வந்து ஒரு பெரிய போர்டில் வந்து dear ma'am give me some give me hand give me some லேண்ட்னு சொல்லி மேடம் ஜெயலலிதாவோட படத்தை வந்து என்னோட ரத்தத்தால் வரைஞ்சி ஒரு ஒரு ரிக்வஸ்ட் வச்சேன். அப்போ அது அந்த ஷோக்கு சீஃப் கெஸ்ட்டாக வந்து டிஜிபி ஸ்ரீபால் வந்திருந்தார். அவர் உடனடியாக முதலமைச்சர் எழுதி அன்னைக்கு நைட்டே என்னை கூப்பிட்டு வச்சு பதினெட்டு கிரவுண்ட் நிலமும் மூணு லட்சம் ரூபாய் பணமும் அதை கட்டுறது ஸ்கூலுக்கு அடித்தளம் போடுறதுக்கு மூணு லட்ச ரூபா கொடுத்து என்னை வந்து கௌரவிச்சாங்க டாக்டர் ஜெயலலிதா அவர்கள். ஸோ இந்த மாதிரி இதெல்லாம் ஏன் பண்ணுறேன்னா, எப்படி பண்ணேன்னா, எனக்கு என்னமோ ஒன்றும் பெரிய மசில் எல்லாம் கிடையாது. மனசில் உறுதி வேண்டும். அந்த தன்னம்பிக்கை வந்து கராத்தே கற்றுக்கிறதுனால அசாத்திய தன்னம்பிக்கை நமக்கு பிறக்குது. என்றைக்கு ஒரு வீரன் மரணத்திற்கு அஞ்சாமல் சண்டை போடுறான்னா அவனுக்கு மரணமே வராது. பயந்து பயந்து கிடக்கிறவங்களுக்கு தான் சாவு இருக்குது. ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, cowards die many time before the death but the valiant dies but once. கோழைகளுக்கு ஒவ்வொரு கணமும் சாவு, வீரனுக்கு என்றைக்குமே சாவே இருக்காது. ஏன்னா அவன் சாவை பற்றி கவலைப்படுறதே கிடையாது. ஸோ எதை செய்தாலும் இளைஞர்களுக்கு நான் சொல்லிக்கொள்ள விரும்புவதெல்லாம் தைரியம் இருக்கணும். நிறைய பேருக்கு இன்றைக்கி தைரியமே இல்லை. ஒரு வேலை குதிக்கிறதுக்கே பத்தாயிரம் தடவை யோசிப்பான், ரன் பண்ணுறதுக்கு யோசிப்பான். எந்த இலக்கை நாம் நிர்ணயம் செய்கிறோமோ அந்த இலக்கை அடைந்தே தீர வேண்டும். அதற்கான அந்த இலக்கை அடையும் அந்த சக்தி வில்வித்தை நமக்கு கற்றுக் கொடுக்குது.
சார், உங்களோட ஃபேமிலி அவங்கள பத்தி தெரிஞ்சுக்கணும்னு ஆசை.
நான் தனியாக தான் இருக்கேன். I live all alone. என்னோடய ஃபேமிலி வந்து எனக்கு வீட்டில் வந்து ஒரு நாய்க்குட்டி இருக்குது, பீனட் அப்படின்னு, ஒரு கிளி இருக்குது, வில்லுன்னு, ஒரு நாலு நாலு இது இருக்குது.
ஓகே. ஓகே. வாவ்!
I have four cats. அதுதான் என்னோட என்னோட மாணவர்கள் எல்லாருமே என்னோட குடும்பம் தான்.
பெட்ஸ் லவர். பெட்ஸ் லவர் கிடையாது சார்.
அப்பா வந்து ப்ரொஃபஸராக இருந்தார், டாக்டர் எஸ்ஏகே ஹுசைன். பல பல புத்தகங்கள் எழுதியிருக்காரு. அவர் ஒரு வரலாற்று மேதை. ஒரு தம்பி இருக்கான், அவன் போலண்டில் இருக்கான். ரெண்டு சிஸ்டர்ஸ் இருக்காங்க. ஒருத்தவங்க வந்து ஆஸ்திரேலியாவில் இருக்காங்க, இன்னொருத்தவங்க வந்து யூஎஸில் இருக்காங்க. ஸோ இது தனி மனிதன், தனி காட்டு. I am enjoying life.